வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல 2:30 மணிக்கு மேல தலைகீழான மாற்றங்கள் எல்லாம் வந்து நடந்திருந்தது. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது Nifty, bank Nifty, IT sector இதெல்லாம் நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்துச்சு. நிஃப்டி மட்டும் இல்ல, நிஃப்டி ஒரு 20, 25 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த மட்டும் தான் குடுத்திருந்தது. ஆனா பேங்க் நிஃப்டி ஒரு 350லேருந்து 400 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருந்தது. IT sector பார்க்கும்போது 1.25% வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருந்தது. பட் அதெல்லாம் எண்ட் ஆஃப் the டேல அந்த ஏற்றங்கள் எல்லாம் காணாம போயிருச்சு. HDFC bank ஒரு 1.25%, 1% வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருந்தது. பட் அதுவும் எண்ட் ஆஃப் the டே கிட்ட பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ்க்கே வந்து மாறிருச்சு. ஸோ இன்னும் பல ஐடி பங்குகளும் நெகட்டிவ்க்கே மாறிருச்சு. ஸோ பல சேஞ்சஸ், பல வாலடைல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ எண்ட் ஆஃப் the டேல நிஃப்டி 50 100 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி 350, 400 பாயிண்ட்ஸ்ல இருந்து 32 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எக்ஸ்பைரி டே கூட இல்ல. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு வாலடைல நம்ம மார்க்கெட்ல இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்கன்ட்டு சுத்தமா வந்து புரியல. அகெயின் இப்போ நிஃப்டி 50 26,000க்கு கீழ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. பட் பொறுத்திருப்போம். இன்னைக்கு பல இடத்துல பல மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ சில பங்குகள் ஏற்றத்தையும், சில பங்குகள் சடனான டவுன்ஃபாலையும் வந்து குடுத்திருக்கு. ஸோ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. தொடர்ந்து நம்ம பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இடப்பட்ட டைம்ல நமக்கு வாய்ப்பு வந்ததுன்னா, அந்த வாய்ப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்கு திங்க் பண்ணலாம். ஸோ இப்போ ஏற்றம் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்ட்டா ஒரு 3 மணிக்கு ஏசிசி பார்த்தீங்கன்னா, வேற லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்தது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு ஆரம்பிச்சது. ஸோ 3:25 வரைக்கும் அருமையான ஒரு ஏற்றத்த இந்த நிறுவனம் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்ட்டுலாம் நமக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியல. வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிற டேட்டா நமக்கு இன்னும் வந்து கிடைக்கவே இல்ல. ஸோ பங்கும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாட்களா பர்ஃபார்ம் பண்ணாம தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து அடுத்த கட்ட ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு ஏற்றம் ஏற்படுமான்னு கேட்டா, இந்த ஒரு ஏற்றத்த மட்டும் வச்சுட்டெல்லாம் நம்ம டிசைடே வந்து பண்ண முடியாது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு நமக்கு தெளிவா வந்து தெரியல. பட் இன்னைக்கு டேல ஒரு 4.5% வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. பட் இன்னைக்கு டே ஹை பார்க்கும்போது ரூ. 1987 வரைக்கும் போயிருக்கு. சூப்பர் டூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு ஏசிசில வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நல்ல விஷயம் தான். பட் இந்த மாதிரியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ட்டுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ மேபி இப்போ இன்னைக்கு ஏறி இருக்கு. நாளைக்கு திரும்ப கூட பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கத்த வந்து தொடரலாம். திரும்ப சப்போர்ட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம பார்க்காம, ஸோ இன்னைக்கு தான் நான் ஏசிசி வாங்கலாம்னு நெனச்சேன். ஸோ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, இந்த பங்கு ஏறிருச்சுன்ட்டு ஒரு நண்பர் மிஸ் பண்ண மாரி வந்து கமெண்ட் வந்து போட்டிருந்தாரு. ஸோ மிஸ் பண்றது அப்படின்ட்டுலாம் எதுவும் இல்ல. இவ்வளோ நாள் இது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லாம சும்மா தான் கிடந்தது. ஸோ அப்பல்லாம் வராத ஆசை ஏறுனதுக்கப்புறம் வருதுன்னா, ஸோ இது நார்மலா ரீட்டெயில் இன்வெஸ்டர்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு ஆசை தான். ஏறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அத எப்படியாச்சும் புடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். இதுக்கப்புறம் திரும்ப ஒரு 2 நாள் ஏறிருச்சுன்னா, ஐய்யய்யோ! இப்பவாச்சும் புடிச்சிடலாம். இன்னும் நல்ல ஒரு ஏற்றத்த குடுத்துரும்னு கூட வந்து தோணலாம். பட் அந்த மாரியான தவறுகள டெஃபினட்டாக வந்து நம்ம பண்ணவே வந்து கூடாது. ஸோ உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருக்கிறது கரெக்டான ஒரு இது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி சில பங்குகள் என்றைக்கு ஏறும், எப்போ ஏறும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்லவே வந்து முடியாது. நம்ம வேலை என்னென்னா, ஸோ நம்ம இந்த பங்கு ஓகே நமக்கு சரியாக இருக்குது அப்படின்னு படுதுங்கிற பட்சத்தில் அதில் ஒரு பிளானை க்ரியேட் பண்ணி, ஸோ அது இறங்குதான் இந்த டைமில் வாங்கணும். அதுவும் அட்ராக்டிவான ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பையிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பட் அதுக்கப்புறம் திரும்ப கூட வந்து இறங்கலாம். நீங்கள் எதிர்பாராத ஒரு இறக்கம் சில பங்குகளில் ஏற்படலாம். பட் அந்த இடத்துல உங்களுக்கு கன்விக்ஷன் இருந்தால் மட்டும்தான் ஸோ அடுத்த கட்ட ஒரு அக்யூமுலேஷனே வந்து அந்த இடத்துல நம்ம பண்ண முடியும். ஸோ வாங்குகிறோம், அது ஒரு பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது, வெயிட் பண்ணுறோம். ஸோ ஒரு நல்ல ஒரு 6 மாதமோ இல்லை 8 மாதமோ இல்லை 1 வருஷமோ 2 வருஷத்துலேயோ ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட்டை தான் இப்போ இருக்குது. ஸோ இப்போ ஜஸ்ட் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் வந்து இயங்கிட்டு இல்லை. ஏன்னா அந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ட்ரி எடுத்தோம்னா மேக்ஸிமம் டைம் பார்த்திங்கன்னா ஸ்டாப் லாஸ் தான் வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டெல்லாம் முடிஞ்சு போய் ரொம்ப நாட்கள் ஆகுது. ஸோ இப்போ ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வேறு. ஸோ தொடர்ந்து வந்து பயணிப்போம். அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா லைனில் இருக்குது. ஸோ ஃபினோலெக்ஸ் கேபிளில் எனக்கு தெரிஞ்ச அடுத்த கட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி வந்து எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஜிண்டால்ஸாக இந்த வீக்கில் டிஸ்கஸ் பண்ணோம், அதுலேயும் கூட அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். கேஎன்ஆரில் அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது புது ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படலாம். பட் வந்தால் தான் நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ண முடியும். வரும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ரீசெண்டாக கூட கர்நாடகா பேங்க்கில் எதுக்கு ஏறுனதுன்னே தெரில. 2 நாளாக பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முடிவை வந்து நம்ம எடுத்தாகணும். ஸோ அது எல்லாத்துலேயும் எடுக்க முடியாது. நம்ம கண்ணுக்கு எது சிக்குதோ அதில் முடிவு எடுக்கிறது மட்டும் நம்ம ட்ரை பண்ணினாலே போதும். ஸோ ஒரு நல்ல சக்ஸஸ்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏசிசிக்கு பார்த்திங்கன்னா இந்த நுவாமா இன்னைக்கு டேயில் தான் ஸோ ஒரு டவுன் கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இவன் டவுன் கிரேட், அதாவது எம்கே குளோபல் வந்து பண்ணியிருக்கான் போல். ஸோ இவன் டவுன் கிரேட் பண்ண அதே நாளில் பார்த்திங்கன்னா இந்த ஏசிசி வந்து இன்றைக்கி டேயில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன இதெல்லாம் பாவம் இந்த எம்கே குளோபல். பட் இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க பாட்டுக்கு தினமும் ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், அதை ஞாபகம் கூட நம்ம வச்சுக்க மாட்டோம். ஸோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கட்டும். என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் சிஎல்எஸ்ஏ பார்த்தீங்கன்னா திரும்ப மார்க்கெட்டில் தலை காட்ட ஆரம்பிச்சுட்டான். நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இதை நம்ம தொடர்ந்து வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா 40% ஏறும் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து கூவிட்டே இருந்தான். ஆனால் இப்போது அடுத்த பக்கம் போயிட்டான். ஸோ இப்போ இந்த பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா புல்லிஷாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்கான். ஸோ இந்த பெர்சிஸ்டன்ட் பார்க்கும்போதும் நல்ல ஒரு உச்சத்தில் இருக்குது, வேல்யூவேஷன் பீக் வேல்யூவேஷனில் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பைக்கால வந்து கொடுக்குறான். இதெல்லாம் என்ன நியாயமாக குமார் அப்படிங்கிற மாதிரி தான் சிஎல்எஸ்ஏ பண்ணுற வேலை வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ ஒரு பீக்கில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ப்ளூ சிப் ஐடி பங்கான டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூவேஷனில் கீழே கடந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் கீழே இறங்கும் அப்படின்ட்டு நம்மளை போட்டு ஒரு பக்கம் பயம்புறுத்தி விட்டுறது. இந்த மாதிரி பீக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வாங்கு ராஜா நீ வாங்கு, இது இன்னும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு ஆசையை தூண்டி விடுறது. இதுதான் இவங்களுடைய வேலையாக இருந்துட்டு இருக்கிறத நான் தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் முடிவு நம்ம கையில் தான் இருக்குது. யார் என்ன சொன்னாலும், நான் உட்பட யார் என்ன சொன்னாலும் முடிவுங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஸோ சிந்திச்சு முடிவெடுக்கணும் நம்ம நண்பர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ ரெக்கார்டு லோன் க்ரோத் வந்து ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ரீட்டைல் லெண்டிங் தான் வந்து அதிகப்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு, 18%. இதுதான் பெரிய அளவுக்கு வந்து எதிர்பார்க்கப்பட்டது. இதெல்லாம் தாண்டி பிஎஸ்யூ பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் தான் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த லெண்டிங் க்ரோத்தில் பிஎஸ்யூ பேங்க்கோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் ரீட்டைல் செக்மெண்ட்டில் பிஎஸ்யூ பேங்க் லோன் தருவதுங்கிறத கேட்டாலே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவனுங்க நமக்கெல்லாம் எப்படி லோன் கொடுப்பானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏதாச்சும் ஒரு அசட், இப்போ நம்ம ஹவுசிங் லோன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ கிட்ட வாங்குறது தான் சிறந்த ஒரு வழி. பலரும் அங்கே தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹவுசிங் லோன் அதிகப்படியாக இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ரெண்டாவது gold loan, Indian bank, Canara bank, அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு தெரியல. ஸோ எனக்கு பெரும்பாலும் Bank of Baroda, Bank of India. So இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஒரு ரீசனாக இருக்கலாம் ரீட்டைல் லோன் வந்து உயர்வதற்கு. அடுத்தது கார் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ எல்லாம் வாரி வழங்கிட்டு இருக்கான். ஸோ இது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ இந்தந்த ஏரியாவை தான் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. பர்சனல் லோன் அந்த அளவுக்கு பிஎஸ்யூ பேங்க் கொடுப்பதாக நான் கேள்விப்பட்டதில்லை. அதே மாதிரி கிரெடிட் கார்டு லோனும் பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டும் வந்து இந்த பிஎஸ்யூ பேங்க் அதிகமாக கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டதில்லை. பட் அங்கங்கே ஆஃபர் அப்படிங்கிற மெசேஜ் வந்தாலும் ஸோ நானும் வந்து இதில் இன்ட்ரெஸ்டடாக இல்லை, இதை போய் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் பேங்க்ஸோட கிரெடிட் கார்டு தான் மோஸ்ட்லி எல்லார் கையிலையும் வந்து இருக்குது. இவங்க ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஏரியா ஒரு சேஃபான ஒரு ஏரியாவாக தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. இது பிஎஸ்யூ பேங்க்கோட க்ரோத்தை வந்து நம்ம கண் முன்னாடி காட்டுது. ஒரு பக்கம் பிஎஸ்யூ பேங்க்கா வேஸ்ட்டு அப்படின்ட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு தான் வந்து இருக்காங்க. பட் பிஎஸ்யூ பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பக்கத்தில் எதுவுமே வந்து நிற்க முடியாது. ஜஸ்ட்டு வந்து ஷேர் ப்ரைஸோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பேசவே இல்லை. ஸோ உங்களுடைய ரியல் க்ரோத், ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அருமையான ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் அந்த அருமையான வளர்ச்சியை கொடுக்கும் முன்னாடியே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போதே நம்ம அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கணும். பட் எத்தனை பேர் உட்கார்ந்தாங்களோ அவங்களுக்கு டெஃபினட்டாக எந்த ப்ரைவேட் பேங்க்கை வேணால் எடுத்துக்கலாம். அது கூட கம்பேர் பண்ணும்போது பிஎஸ்யூ பேங்க்கோட ரிட்டர்ன் ஸோ எல்லாத்தையும் பீட் பண்ண ஒரு ரிட்டர்னாக தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது ஸோ டாக்டர் ரெட்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ டாக்டர் ரெட்டி பார்க்கும்போது ஸோ இந்த டெனுசுமோப் இது வந்து இந்த போன் லாஸ் ட்ரக்கு. ஸோ இந்த ட்ரக்குக்கான பயோசிமிலர் அப்ரூவல் பார்த்தீங்கன்னா யூரோப் யூனியன் கிட்டேருந்து டாக்டர் ரெட்டிக்கு கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் வந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக ஆரோ ஃபார்மாக்கும் நிறைய அப்ரூவல் பார்த்தீங்கன்னா இங்கே கிடச்சிது யூரோப் யூனியனில். ஸோ பயோகானுக்கு பார்க்கும்போது இந்த இடத்துல அப்ரூவல்ஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபார்மா கம்பெனிஸ்க்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு டாடா கிட்டேருந்து, டாடா மோட்டார்ஸ்கிட்டேருந்து அப்டேட் என்னன்னா, ஸோ இந்த சாரி. ஸோ இந்த சியாரா பற்றியான ஒரு அப்டேட் தான் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அப்டேட்னா, ஒரு நண்பர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த சியாரா வந்திருக்கே, இதை பற்றி ஏதாச்சும் பேசுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த சியாரா பார்த்தீங்கன்னா, கிரெட்டா கூட தான் வந்து போட்டிக்கு வந்து இறக்குறாங்க. ஸோ கார் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் எவ்வளோ இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவும் பெரிய ஒரு ப்ரொமோஷன் பார்த்திங்கன்னா டாடா மோட்டார்ஸ் தொடர்ந்து வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஆல்ரெடி கிரெட்டாக்கு போட்டியாக இந்த காரை இறக்குனாங்க, மாருதி விக்டோரிஸ். அது ஓரளவு நல்ல சேல்ஸை கொடுத்துருக்கு. ஸோ சியாரா அந்த மாதிரியான சேல்ஸை கொடுக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி இந்த சியாராவோட சேல்ஸ் வந்து நல்லா இருக்குது, நல்ல வால்யூம் கொடுக்குது அப்படின்னா ஸோ மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் டாடா மோட்டார்ஸோட டொமஸ்டிக் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பார்ப்போம் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படுதுன்ட்டு. அடுத்தது மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த XUV அடுத்த வண்டி பார்த்திங்கன்னா, இப்போ இந்த EV வண்டி XEV 9S அப்படிங்கிற வண்டியில் எங்கே திரும்பினாலும் திரும்புகிற இடமெல்லாம் டிஸ்பிளே அப்படிங்கிற மாதிரி கசகசன்னு டிஸ்பிளே வச்சு விட்ருக்காங்க. ஸோ இதில் பின்னாடி ஒரு 2 ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க, அது போக முன்னாடி 2 ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. ஸோ கண்ணா பின்னான்னு ஒரு பல ஃபீச்சர்ஸ் அடங்கிய ஒரு காராக தான் இந்த கார் வந்து வரப்போகுதுங்கிறதுல டவுட்டே வந்து இல்லை. பட் விலை என்ன விலை இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மகேந்திரா இப்போ வரைக்கும் அவங்களுடைய வண்டிகளுக்கு நல்ல ப்ரைஸிங்கை வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு ரொம்ப ஓவர் ப்ரைஸுக்கு போனாங்கன்னா அப்போ தான் வந்து ரொம்பவே கேள்விக்குறியாக வந்து இருக்கும். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நவம்பர் 27 லான்ச் ஆக போகுது. இது பார்ப்போம் லான்ச் ஆனதுக்கப்புறம் ஸோ என்ன ரேட் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே தான் சியாராக்கும் என்ன ரேட் வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.